இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபா வண்டிய வெறும் ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு. இந்த ஸ்பீடு பார்க்குற ஆடி, இந்த பென்ஸ், இந்த ரெண்டும் சேர்ந்த கலர் இந்த செவர்லெட் கேப்டிவா.
பல படம்.
அதுவும் all wheel drive, four wheel டிரைவோட வந்துருக்கு. ஒரு ரெண்டாயிரத்தி பத்து மாடல் கோயம்புத்தூர் நம்பர்ல சூப்பரான கண்டிஷனா எல்டி செட் இல்லைங்க, எல்டி டைப்ல சூப்பரான டீசல் கார் கொண்டு வந்திருக்கோம். அதுவும் ஒரு டாப் எண்டுக்கு முந்த மாடல், சன்ரூஃப் மட்டும் தான் வராது, மீதி எல்லாமே வரும். இன்னைக்கு இந்த வண்டி வந்து லாஸ்டா விற்கும் போது பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் டு இருபத்தி ஏழு லட்சம் ரூபா அந்த ரேஞ்சில் வித்துட்டு இருந்த வண்டி நம்ம கொடுக்க போற விலை வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. அதுவும் நீங்க திருப்பூர் கஸ்டமரா இருந்தா நீங்க எடுக்கிற விலையில பாதிக்கு பாதி நம்ம ஹர்ஷா லோனு போட்டு கொடுத்தலாம். இந்த மாதிரி ஒரு லக்ஸரி வண்டியை ஆல்ரெடி நம்ம பிஎம்டபிள்யூ கொடுத்துருவோம், பென்ஸ் கொடுத்துருவோம், ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ் கொடுத்துருப்போம். அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் கேட்டிருந்ததுக்காக தேடி பிடிச்சி எடுத்து வந்தது இந்த வண்டி செவர்லெட் கேப்டிவா. ஒரு செவன் சீட்ல ஒரு லக்ஸரியான வண்டி, அது ஒரு லோ பிரைஸ்ல நம்ம கொடுத்துருக்கோம். மறக்காம நம்ம ஹர்ஷா கார்ஸை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப கம்மியான சூப்பரான வண்டி கிடைக்கும். ஒரு நாள் எழுந்தார். இந்த மாதிரி ஒரு லக்ஸரி வண்டி வந்து பாத்தீங்கன்னா சீட் கவர்ல ரொம்ப ரொம்ப ப்ரீமியமா இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த வண்டியில ஸ்டேரிங் வந்து பாத்தீங்கன்னா டூ ஏர் பேக் வந்துடும். அதுவாக volume adjustment, on off mode, பாட்டு சேஞ்ச் பண்றது, ஃப்ரண்ட் வைப்பரு, பேக் வைப்பர், அது மட்டும் இல்லாமல் மோட்டரைஸ்டு அட்ஜஸ்ட்மெண்ட் மிரர் வந்துருங்க. ஃபோல்டு ஆட்டோமேட்டிக் ஃபோல்ட் டைப் உள்ள ஆப்ஷன் வந்துடும். இது மட்டுமா, இன்னும் இங்கே வந்து பாருங்க, வண்டியோட பிளேயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் ஆப்ஷனில் வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைப்பில் உள்ள ஒன்று இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கம்பெனியோட மியூசிக் பிளேயர் வந்துடும், ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோல் வந்துடும், ஒரு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் கண்ட்ரோலுங்க. இது வந்து ஆல் டைம் ஃபோர் வீல் டிரைவ்ல ரன்னிங் ஆகக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி. Seat adjustment front and back போகும். அது போக மேலே அப் அண்ட் டவுன் பண்ணலாம், ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சென்டர் முதுகு பெண்ட் ஆனால் கூட நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம கப் ஹோல்டர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. Plus storage box double box உங்களுக்கு வந்துருக்கு. இதில் இன்னொரு ஒன்று மேலே எக்ஸ்ட்ரா ஒன்று ரெண்டு வந்துடும். அதுவும் இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டோரேஜ் க்ளோவ் பாக்ஸ் வந்துருக்கு. மற்ற வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோர் ஸ்பீக்கர் வந்து ரெண்டு ஸ்பீக்கர் தான் வரும். இந்த வண்டி பொறுத்த லக்ஸரி வந்து எல்லா டைமுமே வந்து ஸ்பீக்கர் செட்டிங் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபேமிலி ட்ரிப்போ இல்லை எங்கேயாச்சும் அடிக்கடி ட்ரிப் அடிப்பீங்க, வண்டியில் ஸ்பேசஸாக நான் தூங்கணும் ஸ்டே பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட எல்லா லைனையும் போனீங்கன்னா அந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா உள்ள எவ்வளோ பெரிய அப்படி காலை நீட்டி இவ்வளோ தூரம் ஸ்பேஸ் இருக்கு. ஏன்னா ரெண்டு பேர் உள்ள படுக்கிற கூட படுத்துக்கலாம், அந்த அளவுக்கு பெரிய ஸ்பேஸ் சொல்லுவாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் குவாலிட்டியாக ப்ரீமியமான கண்டிஷனில் இருக்கு. இந்த சீட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டபுள் பண்ணிக்கலாம், அதையும் பார்த்துருங்க.
அவ்வளோதான். இந்த சீட்டு இப்போ இப்படி ஃபோல்டு பண்ணிக்கலாம். அப்படி உள்ளே வந்து காமிச்சிருங்க. இந்த வண்டியோட ஸ்பேசஸ் பார்த்துங்க, எவ்வளோ ஸ்பேசஸ் நம்ம யூஸ் பண்ண முடியும். நீங்கள் எல்லாருமே கேட்டிருந்தீங்க இன்ஜின் ரூம் ஏன் இப்போ காட்டி வீடியோ போடுறது, உங்களுக்காக இன்ஜின் ரூமே நம்ம காட்டிடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் ரூம் இதுதான். ஹைட்ராலிக் டைப்பில் வந்து பேனட் ஓப்பன் பண்ணலாம். இன்ஜினை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் இன்ஜினாக இருக்குங்க. நீங்கள் வண்டி ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தீங்கன்னா வண்டி அந்த அளவுக்கு பிடிக்கும். வண்டி இப்போ ஸ்டார்ட் பண்ணி காட்டுறோம், அதையும் பார்த்துருங்க. இப்போ வந்து வண்டி ஆன்ல இருக்குங்க, வண்டி ஓடிட்டு இருக்கு. வண்டியோட ஆயில் ஸ்டிக் அதையும் பார்த்தலாம் வாங்க. ஆயில் ஸ்டிக் இருக்கிற அதையும் பார்த்துக்குங்க. லைட்டாக ரேஸ் பண்ணுங்க. ஆயிலில் வந்து ரீ டீகம்ப்ரஸோ ஸ்மோக்கோ எதுவுமே கிடையாது. இன்ஜினை பார்த்துக்குங்க, கண்டிஷன் நல்லாவே ரேஸ் பண்ணுங்க. இன்ஜின் வந்து அப்படியே ஸ்மூத்தா, நம்ம அண்ணன் ஒருத்தர் சொல்லுவார் மொறு மொறு மொறுன்னு, அந்த மாதிரி இருக்கு. இந்த வண்டியில பார்த்தீங்கன்னா ஈவன் நாலு டயருமே ஒரு ஐம்பது டு அறுபது பர்சன்ட் கண்டிஷன் இருக்கு. நல்ல கண்டிஷன் இருக்கு டயர் எல்லாமே. வித் அலாய்வில் ஸ்டெப்னி வந்து பார்த்தீங்கன்னா எபோ ஒரு eighty seventy percent condition stepney நல்லா கண்டிஷன். ரூஃப் ரயில் சூப்பரான குவாலிட்டி கண்டிஷன்ல இருக்கு. அது மட்டும் கிடையாது, பேக் வைப்பர் வந்துருங்க இந்த வண்டியில. பேக் வைப்பர் வந்து டிஎன் முப்பத்தெட்டு B C two three double zero fancy நம்பர்ல வந்துடும். அது மட்டும் கிடையாது, all wheel drive, any time all wheel drive இருக்கும். டபுள் சைலன்ஸ் வந்துருங்க இந்த வண்டிக்கு எல்லாமே. வண்டி பார்த்துருப்பீங்க. இப்போ வண்டி வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்மோக்கு ஒரு துளி வர கிடையாதுங்க. பேசிக்காக டீசல் ஸ்மோக் காமனாக வரத்தான் செய்யும். அதை ரேஸ் பண்ண அதுதான் வந்து diesel engine black colour smoke வருங்க கம்பல்சரி. அந்த அளவுக்கு கூட இந்த வண்டியில ஸ்மோக் கூட வரல. சூப்பரான கண்டிஷன்ல இருக்கு. வண்டி ரேஸ் பண்ணிட்டு இருக்கு அப்படி கேட்டுக்குங்க. வண்டி ரேஸ்ல இருக்குது. சவுண்டு கேக்குதா? நான் உங்களுக்கு மைக்கே வச்சுட்டேன். இவ்வளவு நேரம் இந்த வண்டியோட நிறைய ஃபுல்லாவே பார்த்துட்டோம். சின்ன சின்ன குறைகள் ஏன்னு கேட்டீங்கன்னா பதினஞ்சு வருஷம் வண்டி ஆக போகுது அப்படிங்கும் போது வண்டியோட சின்ன சின்ன குறைகள் சொல்லிடலாம். இந்த வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கிளாஸ் லைட்டாக கிராக் ஆயிருக்கும். அதுவாக பேட்டரிக்கு வந்து working condition but remote செல்லுக்கு போடணும். அது போக எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சுங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரத்தி ஏழாயிரம் ரூபா வருங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி அறுநூறுவா வரும் இந்த வண்டிக்கு. பேப்பர் செலவு ஒரு பாஞ்சு ரூபா இருக்குது. இது எல்லாமே நீங்க அப்டேட் பண்ணி வித்தோம்னா இன்னைக்கு மார்க்கெட்ல மூன்றரை லட்சம் நாலு லட்சம் வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸ் நாலு லட்சம் கேட்க போதில்ல, மூன்றரை லட்சம் கேட்க போதில்ல, மூணு லட்சம் அதையும் கேட்க போறதில்ல, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இன்ஜின் அவ்வளோ அட்டகாசமான கண்டிஷன். இந்த வண்டி ரோட்ல போனா எப்படி நீங்க பார்க்கணும். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. வண்டி அவ்வளோ ஒரு மாடலா இருக்கும். Number fancy number two three double ஜீரோவோட அப்படியே ஒரு சினிமேட்டிக் வீடியோ பார்த்துருங்க.
தூரம் போக.
நீங்க அதே ஒரு மெசேஜ் உள்ள போய் பண்ணிட்டீங்க வந்துடும். அப்படிங்க அப்புறம் ஃபாலோ பண்ணி சொல்லிடுறேன். சரி ஆ சரி.